அம்பலாங்கொட பிரதேசத்தில் இருக்கிற நகரத்தில் இருக்கிற ஒரு வர்த்தக நிலையத்துக்குள்ள இன்னைக்கு காலையில் பட்டப்பகல்ல ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பதிவாகி இருந்தது. மோட்டார் பைக்கில் வந்த வளம மாதிரி அடையாளம் தெரியாத ரெண்டு மர்ம நபர்களில் ஒருத்தர் கடைக்குள்ளேயே போய் பட்டப்பகல்ல துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்து தப்பி போயிருக்கிறாரு. சுடப்பட்டிருக்கிற நபர், இப்போ உயிரிழந்திருக்கிற நபர் ஒரு அரசியல்வாதின்றது தெரிய வந்திருந்தது. அந்த அரசியல்வாதியிட மொபைல் போன் போலீசால கைப்பற்றப்பட்டு அதுக்குள்ள இருந்த தகவல்களை தேடி பார்க்கிற நேரத்துல அவருக்கு பின்னால இருக்கிற பல மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோல விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். அம்பலாங்கொட நகரத்துல வந்து ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்குள்ள ரெண்டு மோட்டார் பைக்ல வந்து ரெண்டு பேர் வர்றாங்க. மோட்டார் பைக்கை வெளியில நிப்பாட்டி போட்டு ஒருத்தர் கடைக்குள்ள போறாரு. கடைக்குள்ள பொருள் வாங்குற மாதிரி போய் ஏதோ வாங்குற மாதிரி அந்த கடையில இருந்த நபரோட கதைச்சு கொண்டிருக்கிறார். திடீர்னு சொல்லி கையில இருந்த பாக்கெட்ல இருந்த துப்பாக்கி எடுத்து அந்த கடையோட உரிமையாளர் இல்லாட்டி மேனேஜர் அவரை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. துப்பாக்கி வேலை செய்யல. அந்த இடத்துல இருந்து துப்பாக்கி சுட வந்த நபர் வெளியில ஓடுறார். தப்பி ஓடுறதுக்கு சிசிடிவில இது எல்லாமே பதிவாகி இருந்தது. அங்கிருந்த நபர்கள் நினைச்சிருப்பாங்க துப்பாக்கி வேலை செய்யல, தப்பி ஓடுறார் போலன்னு சொல்லி. அந்த இப்ப உயிரிழந்திருக்கிற நபர் யாரை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருந்ததோ அந்த நபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, துப்பாக்கிதாரி ஓடுனதும் வெளியில வந்து அந்த கடையில கதவு கிட்ட வந்து அப்படி எட்டி பார்க்கிறாரு. ஒளிஞ்சு கொள்வோம், எங்கேயாவது ஓடுவோம்னு சொல்லி இல்லாம எட்டி பார்க்கிறாரு. என்ன நடந்திருக்கு, வந்திருக்கிற நபர் யார், ஏன் இப்படி ஓடுறாருன்னு சொல்லி அப்படி எட்டி பார்க்கிற மாதிரி அந்த சிசிடிவில அது ரெக்கார்ட் ஆகி இருந்தது. அப்படி ஓடி போன அந்த துப்பாக்கிதாரி ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள மோட்டார் பைக்ல இருந்து இன்னும் ஒரு பிஸ்டல் எடுத்து வந்து அந்த கடையில இருந்த நபரை, யாரை ஏற்கனவே சுடுறதுக்கு முயற்சி எடுத்தாரோ அந்த நபர் மேல சரமாரியான துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. அந்த நபர் அந்த இடத்துலயே அவரோட கதை முடியுது. மோட்டார் பைக்ல வந்த ரெண்டு பேரும் வேலையெல்லாம் முடிஞ்சது. அந்த இடத்துல இருந்து தப்பி ஓடி இருக்கிறாங்க. மோட்டார் பைக் ஒரு இடத்துல கைவிடப்பட்ட நிலையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. வந்திருக்கிற ரெண்டு பேரும் யாருன்றது தெரியாது. ஆனா உடல் அசைவுகளை வச்சு பார்க்கிற நேரத்துல, உடல் மொழியை வச்சு பார்க்கிற நேரத்துல, ரெண்டு தடவை பட்டப்பகல தைரியமா சொல்றதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டதை பார்க்கிற நேரத்துல யாரா இருக்கலாம், எங்கிருந்து பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கும்ன்றதை எல்லாராலையும் ஊகிக்க முடியும் சொல்லி நான் நினைக்கிறேன். இதுக்கு முதல்ல நடந்த மாதிரியான சம்பவங்களா எதுவும் பெரும்பாலும் இருக்கலாம். துப்பாக்கிதாரிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்படல. அதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இருக்கிற நபர் நாற்பத்தி ஏழு வயதான ஹிரான் கோசல சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு அரசியல்வாதி. எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாசவினுடைய கட்சியை சேர்ந்த ஒரு நபர், ஒரு அரசியல்வாதியா நீண்ட காலம் செயற்பட்டு வர்றார் என்றது விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. அம்பலாங்கொட நகரசபை தேர்தலில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டிருக்கிறார். ஆனா வெற்றி அடையல. ஒரு அரசியல்வாதியா ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நீண்டகால செயற்பாட்டாளராக அவர் செயற்பட்டு வரக்கூடிய ஒரு நபர் என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. ஒரு அரசியல்வாதி மட்டும் கிடையாது, ஒரு அரசியல்வாதிக்கு இன்னும் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுற மாதிரி இவர் மேலேயும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. போதைப்பொருள் கடத்தல் குழுவோடையும் பாதாள குழுவோடையும் நெருக்கமான தொடர்புகளை பேணி இருக்கிறார் என்றதுக்கான குற்றச்சாட்டுகள், சில ஆதாரங்கள் இன்றைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் சில கொலை குற்றச்சாட்டுகளும் இவர் மேல இருக்கு. ஒரு அரசியல்வாதி மேல கொலை குற்றச்சாட்டு இல்லாட்டி தான் நாங்க ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும். இவர் மேலையும் கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுலையும் பதினாலாம் ஆண்டுலையும் ரெண்டு கொலை சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. அந்த கொலைகள் சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபர்னு சொல்லி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல தோட்டாக்களை கைவசம் வச்சிருந்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலையும் குற்றச்சாட்டின் அடிப்படையிலையும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர். அவருடைய கையடக்க தொலைபேசி, இந்த கொலை சம்பவம் எல்லாம் நடக்குது, அவருடைய கொலையாளிகள் சுட வந்த நபர்களை தப்பி ஓடுனதுக்கு பிறகு யாரா இருக்கலாம், எதுக்காக சுடப்பட்டிருக்கலாம், அவருடைய பின்புலம் எப்படியானது என்று சொல்லி விசாரணைகள் நடத்தப்படுது, ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அவருடைய போன் கிடைச்சாதான் அவர் எப்படியான நபர் என்றதை கண்டுபிடிக்க முடியும். பக்கத்துல இருக்கிற நபர்களுக்கு தெரியாத ரகசியம் ஒரு நபரோட போன்ல தான் இருக்கும்னு சொல்ற மாதிரி போலீஸ் அவரோட போனை தேடி விசாரணைகள் ஆரம்பிச்சிருந்தது. போனை கண்டுபிடிக்க முடியல. எங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப தேடி பார்க்கிற நேரத்துல கொலை செய்யப்பட்டிருக்கிற ஹிரான் கோசலவினுடைய உறவினர் ஒருத்தர், நெருக்கமான உறவினர் ஒருத்தர் போன் எடுத்து ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கிறார். அந்த போனை கைப்பற்றி அதுல இருக்கிற விஷயங்கள், மெசேஜ், யார் யாரோடெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி தேடுற நேரத்துல இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரிய வருது. பூசா அதியுயர் பாதுகாப்பு சிறைச்சாலை, சாதாரணமான சிறைச்சாலையும் கிடையாது, மிகப்பெரிய பாதாள குழு தலைவர்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர்கள் வெளி தொடர்பே இருக்கக்கூடாது, கடுமையான பாதுகாப்போடு தடுத்து வைக்கப்படணும்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர்கள் எல்லாம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற பூசா அதியுயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு நபரோட கோசலை, இப்ப சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த நபர் வந்து நேற்று இரவும் தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த நபர் வேற யாரும் கிடையாது, லோக்குபெட்டி. லொக்குபெட்டியோட பேரை வந்து நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நேற்றிரவு பூசா அதியுயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் இருக்கிற லொக்குபெட்டியோட தொடர்பு கொண்டு போன்ல கதைச்சிருக்கிறார் என்றது அவருடைய போன் காட்டி கொடுத்திருக்கிற ஒரு விஷயம். லொக்குபெட்டி யாருன்னு கேட்டா, ஏற்கனவே போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நபர், வெளிநாட்டுல கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டவர், பெலரூஸ்ல கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்த ஒரு நபர். அவர் பற்றின ஒரு வழக்கு விசாரணையும் ரெண்டு நாட்களுக்கு முதல்ல நடத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து விளக்கமறியல வைக்க சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. லொக்குபெட்டி கிளப் வசந்த என்று சொல்லப்படுற சுரேந்திர வசந்த பெரேரா என்று சொல்லப்படுற ஒரு நபர், வர்த்தகர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டவர், இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தலோடையும் அவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருந்த ஒரு நபர், கஞ்சிப்பான இம்ராண்ட பணத்தை வாங்கி திரும்ப கொடுக்கிறதுக்கு தவறி இருக்கிறார், அதனால பழி வாங்குற மாதிரி சுடப்பட்டார் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. போன வருஷம் ஜூலை ஜூன் ஜூலை மாதத்துல அந்த சம்பவம் பதிவாகி இருந்தது சொல்லி நான் நினைக்கிறேன். ஜூலை மாதத்துல அந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. கிளப் வசந்தவ சுட்டு கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் தான் லோக்குபெட்டி. லொக்குபெட்டியோட தான் இப்ப சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த கோசல சொல்லப்படுற நபர், எஸ்ஜேபியினுடைய அரசியல்வாதியா இருக்கிற ஒரு நபர், பாதாள குழு தொடர்புகள் இருக்கிறதா குற்றம் சாட்டப்படுற ஒரு நபர், கொலை குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் வந்து அந்த லொக்குபெட்டியோட தொடர்பு கொண்டிருக்கிறார். இப்ப சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற அரசியல்வாதி இருக்கிறார் தானே, அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலகட்டத்துல இலங்கை உலுக்கி போட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் பேசப்பட்டிருந்தது. ஒரு ஹாலிவுட் சினிமா பாணியில இந்த சம்பவம் நடத்தப்பட்டிருந்தது. களுத்துறையிலிருந்து சிறைச்சாலை கைதிகளை ஏற்றி சிறைச்சாலை பஸ் பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல வச்சு சரமாரியான துப்பாக்கிச்சூடு அந்த பஸ் மேல நடத்தப்பட்டிருந்தது. அதுல தான் சமயங் சொல்லப்படுற பாதாள குழுவினுடைய தலைவன் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபர் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அவரோட சேர்த்து இன்னும் ஒரு சில கைதிகளும் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. சில போலீஸ் அதிகாரிகளும் அந்த சம்பவத்துல பஸ் மேல சரமாரியான துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. சினிமா பாணியில கிட்டத்தட்ட அந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. ஊடகங்கள்ல காட்ட முடியாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல சில காட்சிகள் கூட அந்த காலகட்டங்கள்ல ஊடக நிறுவனங்களுக்கு கிடைச்சிருந்தது. ஒரு கொடூரமான சம்பவம், சதைகள் எல்லாம் சிதறி போய் கிடந்த காட்சிகள் அந்த காலகட்டங்கள்ல அந்த இடத்துக்கு போன ஊடகவியலாளர்களால பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த பஸ் மேல தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்துக்கும் இப்ப கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த நாற்பத்தி ஏழு வயதான கோசலவுக்கும் இடையில தொடர்பு இருக்கு, இல்லாட்டி அந்த சம்பவத்துக்கு அவர் உதவி செய்திருக்கிறாருன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்தப்பட்டிருந்தது. அந்த பஸ்ல துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு ஒரு சில நபர்கள் காப்பாற்றப்பட்ட சந்தர்ப்பத்துல, காயங்களோட காப்பாற்றப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் தலைமறைவா எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் ஒளிச்சு வச்சு சிகிச்சை கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டும் இந்த நபர் மேல சுமத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி ஏராளமான குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் தான் இன்னைக்கு அம்பலாங்கொடையில வச்சு சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சொல்ல வந்த கதையே மறந்துட்டு இந்த மாதிரி எல்லா இடங்களோடையும் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயமா இது வந்து மாறி இருக்கு. இப்ப கொலை செய்யப்பட்டிருக்கிற நபர் வந்து லொக்குபெட்டியோடையும் நேற்றிரவு கதைச்சிருக்கிறார். லொக்குபெட்டியோட மட்டும் கிடையாது, லொக்குபெட்டியோட எதிர்குழுவோட சம்பந்தப்பட்டாருன்னு சொல்லி ஒரு போட்டியாளர் சொல்லி எதிர்குழுவோட இருக்கிற நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற கரந்தனிய சுத்தா, இவரோட பேரையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு பின்னாலேயும் ஒரு கதை இருக்கு, நாங்க அதுக்குள்ள போய் குழப்பாம இருப்போம். கரந்தனிய சுத்தாவோடையும், அதாவது ஒரு நபரோட தொடர்புல இருக்கிறார், அந்த நபருக்கு எதிரான ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி இருக்கு. இப்ப நடுவுல நான் இருக்கிறேன், நான் வந்து ரெண்டு பேரோடையும் கதைச்சிருக்கிறேன். இதை தவிர கொஸ்கோட சுஜி என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு நபரோடையும் போதைப்பொருள் கடத்தல்காரனோடையும் இந்த நபர் தொடர்புகளை பேணி இருக்கிறார் என்ற விஷயமும் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்ப போலீஸ் அதிகாரிகளுக்கு, விசாரணை நடத்துற அதிகாரிகளுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால் என்னன்னு சொன்னா, இதுல எந்த குழு இந்த நபரை சுட்டு கொலை செய்திருக்கும் என்றதுதான். கரந்தனிய சுத்தாட குழுவா இருக்குமா, இல்லாட்டி கொஸ்கோட சுஜித குழுவா இருக்குமா, இல்லாட்டி இப்ப நான் முதலே சொன்ன மாதிரி லொக்குபெட்டியினுடைய குழுவா இருக்குமா, நம்பிக்கை துரோகம் என்ற அடிப்படையில் இந்த கொலைகள் நடத்தப்பட்டிருக்குமான்ற பல கோணங்களின் அடிப்படையில, பல சந்தேகங்களின் அடிப்படையில விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலைக்குள்ளிருந்து லொக்குபெட்டி போன் இப்பவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். சில சம்பவங்கள் வழிநடத்தப்படுதுன்றது, இதை பற்றி நடவடிக்கைகள் எடுக்கப்படுது, விசாரணைகள் நடத்தப்படுதுன்னு சொன்னாலும் கூட சிறைச்சாலைகளுக்குள்ள இருந்து கொண்டு இந்த மாதிரியான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் போன் இப்பவும் பயன்படுத்துறாங்கன்றது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்படுதா, என்ன நடக்குதுன்னு சொல்லியே விளங்கி கொள்ள முடியாம இருக்கு. ரெண்டு நாட்களுக்கு முதல்ல இன்னும் ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. விஎம்எஸ் என்று சொல்லப்படுற ஒரு கட்டமைப்பு, போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான தரவுகள் இருக்கிற ஒரு முக்கியமான ரகசியமான கட்டமைப்பு. கடல் மார்க்கமா படகுகள்ல போதைப்பொருள் கடத்தப்படுற சந்தர்ப்பத்துல எந்த வழியில படகுகள் வருது, யார் யார் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி முழு தரவுகளும் இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான தகவல் களஞ்சியமா இருக்கிற விஎம்எஸ் கட்டமைப்புல இருக்கிற பாஸ்வேர்டை திருடி, இல்லாட்டி பாஸ்வேர்டு அந்த இடத்துல இருந்து வெளியில போய் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஐபி அட்ரஸ்ல இருந்து வெளி நபர்கள் அந்த களஞ்சியத்துக்குள்ள விஎம்எஸ் கட்டமைப்புக்குள்ள ஊடுருவி இருக்கிறாங்க. சில தகவல்கள் அதுக்குள்ள இருந்து பெறப்பட்டிருக்கு. போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே பயன்படுத்த வேண்டிய, பாதுகாப்பு துறை மட்டுமே பயன்படுத்த வேண்டிய அந்த கட்டமைப்புக்குள்ள வெளிநபர்கள் எப்படி ஊடுருவினாங்கன்றதை பற்றின விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இப்ப அதுல பாஸ்வேர்டு மாற்றப்பட்டு ஒரு பிரதி போலீஸ் மாதிபருக்கும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய பணிப்பாளருக்கும் மட்டும்தான் அந்த பாஸ்வேர்டு கொடுக்கப்பட்டிருக்கு. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய அஞ்சு போலீஸ் அதிகாரிகள் இந்த சம்பவத்துக்கு பிறகு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவல் வெளிவந்திருந்தது. நானூறுக்கும் அதிகமான போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய நானூறுக்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகளினுடைய சொத்து சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இருபதுக்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் தங்களுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இவர்களுடைய சொத்து சம்பந்தமா தேடி பார்க்கப்பட்டு பாதாள குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுவாங்களா இருந்தா, கண்டுபிடிக்கப்படுமா இருந்தா கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லியும் ரெண்டு நாட்களுக்கு முதல் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதை பற்றின விசாரணைகளும் நடந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரி போலீஸா இருக்கலாம், பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்களா இருக்கலாம், சிறைச்சாலைகளுக்குள்ள இருக்கிற அதிகாரிகளா இருக்கலாம், போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவி செய்யும் வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களை கடைசி வரைக்கும் கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த மாதிரியான சம்பவங்கள்ன்றது தொடர்ந்து கொண்டுதான் இருக்க போகுது. இந்த பேரழிவுக்கு பிறகு, அனர்த்தத்துக்கு பிறகு திரும்பவும் இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. நூற்றி பன்னிரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் வருஷத்தினுடைய இதுவரைக்குமான காலகட்டத்துல பதிவாகி இருக்கு. வருஷம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கு. இதுக்குள்ள இன்னும் எத்தனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.